Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான 3 விதமான பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல மாவு பிசைகிறதுக்கு வந்து தண்ணியை கொதிக்க வச்சுக்கிறேன். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசைஞ்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து 1.5 கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நமக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு பிசைகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிடுறேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். அடுத்து கொழுக்கட்டைக்கு வந்து பூர்ணம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நிலக்கடலை பூர்ணம் தான் செய்ய போகிறேன். இதுக்கு 1 கப் அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது கூடவே 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அவ்வளவுதான், நிலக்கடலை பூரணம் ரெடி. அடுத்து வந்து முந்திரி பூரணம் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 1/2 கப் அளவு முந்திரியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு 1/2 கப் அளவு சீனி, ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நான் வறுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அவ்வளவுதான், முந்திரி பூரணம் ரெடி. அடுத்து வந்து ஜாம் யூஸ் பண்ணி தான் பூரணம் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் அளவு ஜாமை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவு முந்திரியும் பாதாமும் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே 2 ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஜாமோட சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவு தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு செஞ்ச 2 பூரணமுமே கெட்டு போகாது, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூரணத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கறனால சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சமாகவே செஞ்சுருக்கேன். இனிப்புக்கு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான், ஜாம் பூரணம் ரெடி. இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஒரு தட்டு மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து மாவை வச்சு தட்டிக்கிறேன். கையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நெய் அல்லது மாவு ஏதாச்சும் தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பூரணம் வச்சிடலாம். இதுக்குள்ளே வந்து நான் நிலக்கடலை பூரணம் தான் வைக்க போகிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஓரத்தை வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நிலக்கடலை பூரண கொழுக்கட்டை ரெடி. அடுத்த கொழுக்கட்டையை வந்து மோதகம் ஷேப்பில் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி மாவை வந்து நடுவில் இருந்து ஷேப் பண்ணிட்டு வாங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிறனால நம்ம என்ன ஷேப்பில் கொண்டு வரோமோ அதே ஷேப்பில் வரும். இந்த மாதிரி நல்லா பவுல் ஷேப்புக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து பூரணம் வச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து முந்திரி பூரணத்தை வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கொழுக்கட்டைக்கு மேலே டிசைன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி கத்தியை வச்சுட்டு லைட்டாக கோடு போட்டுக்கிறேன். கொழுக்கட்டை அச்சு இல்லாமல் இந்த மாதிரி நம்மளே டிசைன் செஞ்சுக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு வந்து முந்திரி பூரண கொழுக்கட்டை ரெடி. அடுத்து வந்து ஜாம் பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். இதுக்கும் மாவு வந்து பவுல் ஷேப்பில் செஞ்சுக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து பூரணத்தை வச்சுக்கிறேன்.
இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டிக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் டிசைன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ஜாம் பூரண கொழுக்கட்டை ரெடி. இப்போ கொழுக்கட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கொழுக்கட்டையை வந்து வேக வச்சாச்சு. கொழுக்கட்டையை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு வெளியே எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை வந்து உடையாமல் வரும். இந்த 3 விதமான பூரணமும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அவ்வளவுதான், சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.